இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நிறைய இடங்களுக்கு செல்லும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களும் தாங்க அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப எளிமையா முதலே சொல்லிடலாம், இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை வாழ்றதுக்கு தானா அப்படின்ற மாதிரி மனசுல கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் சாமி. ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அதுவும் நான் எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லாதவனாக தான் தனி மரமாக தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான இடங்களுக்கு நான் சென்றிருக்கேன், நிறைய விதமான துன்பங்களை பட்டுட்டேன். இதுக்கப்புறம் என்னால் அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போக முடியாது சாமி. எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மரமா நின்றுக்கிட்டு ரொம்பவே சிரமப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் மனசுல நிம்மதிகள் இல்லை, சந்தோஷம் இல்லை, எல்லாமே என்னுடைய வாழ்க்கையை விட்டு போயிடுச்சு. எனக்குன்னு இருந்தவங்க கூட என்னை வேணான்னு சொல்லிட்டு உதறி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. நான் யாருக்காக இனி வாழ போறேன்? என்னுடைய வாழ்க்கையில தினம் தினமும் கஷ்டம்தான். காலையில் எழுச்சிருந்து இரவு முடிவதற்கு முன்பாக எக்கச்சக்கமான பிரச்சனைக்குள்ளேயும் கஷ்டத்துக்குள்ளேயும் நான் போய் சிக்கிக்கிறேன். எனக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கையில என்னை யாருக்குமே பிடிக்கிறது கிடையாது. எல்லோருமே என்ன வேண்டா வெறுப்பாதான் பழகிறது, வேண்டா வெறுப்பாதான் அவங்களுடைய வாழ்க்கையில வச்சுக்கிறதுனே இருக்காங்க. நான் அவங்களுக்காக என்னதான் நல்லது நினைச்சாலும் நல்லது செஞ்சாலும் அவங்க என்ன ஒரு ஒரு பொருட்டா கூட எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நான் தேவையில்லாத ஒரு நபராக மாறிவிட்டேன். இப்போ வரைக்கும் என் மேல எந்த ஒரு விதத்திலையும் எந்த ஒரு இடங்கள்லையும் அன்புன்னு ஒண்ணு காமிச்சதே கிடையாது சாமி. எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் என்ன குறை சொல்றது, ஏதாவது ஏழ்ற விஷயங்களை பேசி என்னை ரொம்பவே காயப்படுத்துறதுன்னு எப்பவுமே என்ன மனசுல ரொம்ப வேதனைப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. நான் என்ன செஞ்சாலும் அவர்களுக்கு என்னை பிடிக்கவே மாட்டேங்குது. நான் என்னதான் செய்யறது சாமி, குடும்பத்துல இருக்கக்கூடிய யாருமே என்னை மதிக்க மாட்டேங்காங்க. என்னுடைய குடும்பத்தார்கள் மதிக்காதனால சொந்த பந்தங்கள் நண்பர்கள்னு யாருக்கும் என்னை பிடிக்காமலே போயிடுச்சு. ஏன்னா என்கிட்ட செல்வம் இல்லை, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, தொழில் தொடங்கி நஷ்டமாயிடுச்சு, குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனையால பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்னுடைய காதலி என்னோட வீட்டு விட்டு போயிட்டான். என்னுடைய வாழ்க்கையில எனக்குன்னு எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கை வாழணுமா, எனக்கு பதிலாக நீ செத்துடலாமே அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய பேர் என்னை காயப்படுத்திருக்காங்க. நான் நிறைய நிறைய உன்னிடம் வந்துடணும்னு நினைச்சு நானும் மனசார வேண்டியிருக்க கடவுள், ஆனா எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கல. இதுக்கப்புறமும் என்னுடைய வாழ்க்கை மாறுமான்ற நம்பிக்கையும் எனக்கு இல்லை. எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மரமா நிற்கக்கூடிய வாழ்க்கையில கடைசியில என்ன வந்து நிப்பாட்டியே சாமி, இதற்கான தீர்வுகள் கிடையாதா, இது வந்து என்னால வெளியே வர முடியாதான்னு ஒவ்வொரு நாளும் மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷப ராசிக்காரர்கள். இத்தனை காலங்கள் இப்படி கஷ்டப்பட்ட ரிஷபராசினுடைய வாழ்க்கை மாறவே இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்களா என்னமோங்க. அந்த கடவுளே உங்களுக்காக வந்து உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டாருங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து கஷ்டங்கள்னு எல்லாத்தையுமே முழுமையாக நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை உங்களுக்காக அமைச்சு தர போறாங்கங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் அந்த தெய்வத்தை தேடி நீங்க போனீங்கல்ல, இனி நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவர்களே உங்களுடைய வீட்டை தேடி வர போறாங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அந்த செல்வத்தையும் மற்ற விஷயங்களையும் உங்களுடைய கைகளில் கொடுத்துட்டு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்த செய்ய போறாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்பது இருக்க போகுது. அது என்ன மாற்றம், எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வாழ போறீங்கன்றதை பத்தி சில தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் பின் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நடந்த விஷயங்கள், இவ்வளவு நேரம் சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். இது நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கை நடந்துச்சு. இனியும் நட சொல்லக்கூடிய விஷயங்கள் நூறு சதவீதம் நடக்க போகுது. ஆனா இதுல நீங்க ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்குங்க. இந்த ரிஷபராசிக்காருடைய வாழ்க்கையில நடக்க போற விஷயங்கள் இதுதான். ஆனா அதற்கு நீங்க ஒரு பரிகாரமாக ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இது மிகப்பெரிய அளவில உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். கண்டிப்பா இது உங்களுக்கு பயன் கொடுக்கும். சரி, என்ன செய்யணும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். அதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல எடுத்தோடனே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமணம் நடக்கலைன்னு எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருக்கீங்க? சந்தோஷங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் உங்களுடைய வாழ்க்கை. ஏன்னா குடும்பத்தார்களுக்கு மதிப்பு இல்லை, திருமண வாழ்க்கைக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கல, திருமண வாழ் பண்ணாம தனிமரமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க இப்போ வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய சிறிது நாட்களிலே உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் என்பது ஏற்படும். நிச்சயமா சொல்ல முடியுங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திருமண பாக்கியம் என்பது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாட்களாக காதலித்த பெண்ணையோ இல்ல ஆணையோ கைப்பிடிக்க முடியாம ரொம்ப பரிதவிச்சிங்கல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க காதலித்த அந்த நபருடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்குது. முக்கியமா நீங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் தொலைச்ச அந்த ஒரு வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சிரமங்கள் இருந்து கொஞ்சம் வெளிப்பட ஆரம்பிப்பீங்க. முக்கியமா குடும்பத்துக்குள்ள உங்களுக்கு மதிப்புங்கிறது ஏற்படும். இவ்வளவு காலங்களாக நீங்க மாடா உழைச்சு கஷ்டப்பட்டு செல்வத்தை சேர்த்தாலும் அது எல்லாமே செலவாகிட்டு இருந்துச்சுல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் சேமிப்புகள் என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க கடன் வாங்கி வச்சிருந்த பிரச்சனை தீர்வு வரலேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. முக்கியமா உங்களுடைய சொத்துக்களை மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு இல்லாம நீ தனி மரமா ஏமாற்றத்தால நீங்க வீழ்த்திருப்பீங்க. ஆனா இனி அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிக்கும். முக்கியமா நீங்க செல்வத்தால் ஆன கடனை எல்லாத்தையுமே திருப்தி, அதாவது முழுவதுமாக தீர்த்துட்டு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் வெளியூர் பயணங்கள் போனாலே ஏதாச்சும் பிரச்சனையா வந்துட்டு இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே சாதகமாக இருக்கும். நண்பர்கள் மூலியமாக பெரும் ஏமாற்றத்தை சந்திச்ச இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நண்பர்கள் மூலியமாவே இனி நல்லது நடக்கும். புதுமுக நண்பர்கள் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோத்த இடத்துல இருந்து நீங்க மறுபடியும் ஆரம்பிப்பீங்க. அதன் மூலியமா நீங்க யாரு, அதாவது உங்களுடைய உலகத்துல இனி யாருமே உங்ககிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு செல்ல போறீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய மனசுல பெரும் துயரமே இருந்துகிட்டு இருந்துச்சு. என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டங்களை அந்த கடவுள் கொடுக்கார், நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு சிரமங்களை அந்த கடவுள் கொடுத்துடுறார், நமக்குன்னு எந்த ஒரு நல்லதையுமே செய்ய மாட்டேங்காரே, நம்ம இப்படிப்பட்ட கஷ்டங்களே இருக்குமே வருத்தப்பட்டீங்களே. இனி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே நடக்குங்க. முக்கியமா நீங்க அதாவது தொழில் தொடங்கி நஷ்டம், ரொம்ப பெரிய நஷ்டம், நீங்க கண் முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டேங்கன்ற நினைக்கிற நேரத்துல உங்களுக்கான வாழ்க்கையில தொடக்கத்தினுடைய ஆரம்பத்தின் மூலியமா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு தேவையான உதவிகள் என்பது நண்பர்கள் மூலியமாகவும் சக ஊழியர்கள் மூலியமாகவும் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க தொழில ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் வச்சிருந்தாலும் அவர்கள் மூலியமாகவும் நண்பர்கள் என்பது கிடைக்கும். ரிஷபராசினுடைய மனசுல இருந்த குழப்பமே இதாங்க.
இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நான் ரொம்ப நெருங்கிய நண்பரா நினைச்சேன், ஆனா அவங்க உதவி செய்யல, இவங்க எனக்கு நெருக்கம்லாம் கிடையாது, ஆனா இவங்க எனக்கு உதவி செஞ்சுட்டாங்களேன்ற எண்ணம் உங்களுடைய மனசுல வர ஆரம்பிக்கு. நீங்க யாரை நல்லவங்கன்னு நினைச்சீங்களோ அவங்க கூட இந்த உதவி செய்ய மாட்டாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பர்டிகுலர் நபர் உங்களுக்கான விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்க போறாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் மனசுல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, எனக்குன்னு ஒரு குழந்தை இல்லை சாமி, தொழில் தொடங்கி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்கல்ல, இனி அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்களிடம் கொஞ்சம் நீங்க பொறுமை காத்து கையாளுவது இனி வரக்கூடிய காலங்களில் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா சக ஊழியர்கள் உங்களை எப்படியாவது பின்தள்ளிட்டு தான் முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்க அனாவசியமான விஷயங்கள் பேசுவது, கோவப்படுவது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களை பின்தள்ளி அவர்களை முன்னோக்கி செல்வதற்கான வாய்ப்பாக அமையும். அதனால நீங்க சக ஊழியர்களும் கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கோங்க. மேலதிகாரியிடம் முக்கியமான விஷயங்களை பேசுவது, உண்மையாக இருப்பதுன்னு செய்யலாம். அது மட்டும் இல்லை, நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செய்வதுங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பத்துக்கான நேரத்தை நீங்க ஒதுக்கணும். முக்கியமா உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்ற போது அவங்களுக்கான நேரத்தை கொஞ்சம் அதிகப்படியாவே ஒதுக்க ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில நீங்க வாழ்றீங்கன்ற போது அதிகப்படியான சண்டைகள் என்பது இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயம் நடக்கக்கூடாதுன்னா நீங்க இருவருமே புரிஞ்சு கொண்டு, அதாவது புரிதலுடன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். நிறைய நபர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமாங்க, இவங்களா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த நினைச்சு ஒரு சண்டை போடுறதோ பிரச்சனை பண்ணதோ இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணங்களை கூட முழுவதுமாக உடைக்க வச்சிடும். அதனால ரிஷபராசிக்காரர்கள் முழுவதும் ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உங்க பக்கம் இருக்கக்கூடிய கருத்துக்களை மட்டும் பார்க்காமல் மறுபக்கத்தில் என்ன நடந்திருக்கும், அவங்களுடைய கருத்து என்னன்றதை ஓரளவுக்காவது தெரிஞ்சு கொண்டு நீங்க ஒரு விஷயத்த செய்யறீங்க அப்படின்ற போது சரியானதாக இருக்கும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பாதி, அதாவது முக்காவாசிக்கு மேல தான் பக்கம் இன்னும் இருக்கோ அதை மட்டுமே தான் பாக்குறாங்களே தவிர அடுத்தவர்கள் பக்கம் இருக்கக்கூடியதை பார்க்கறதே கிடையாது. இதனால பெரும் பிரச்சனைகள் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். சரி, உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல நீங்க பரிகாரம் செய்யணும்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் இப்படிதான் நடக்க போகுதுன்றதை பார்த்தாச்சு. பரிகாரங்களை ஏதாவது செய்யணும்னு சொன்னீங்களா, அது வந்து ரெண்டு வகையான ஒண்ணு செய்யப்படும். ஒன்று, காலை பொழுது எழுந்துச்சு சரியா நீங்க ஒரு ஆறு முப்பது மணிக்குள்ள, நாலு மணில இருந்து ஆறு முப்பது மணிக்குள்ள இதை எப்ப வேணாலும் செய்யலாம். சரிங்களா? இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல எதை வேணாலும் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் செய்யலாம். இதை தான் செய்யணுன்றது கட்டாயம் கிடையாது. எதை செஞ்சாலும் சரிங்க, இது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் உங்களுக்கு செய்யணுன்றது கிடையாது, கட்டாயம் கிடையாது. அதனால நீங்க எது வேணாலும் செய்யலாம். சரிங்களா? ரெண்டு பரிகாரம் சொன்னோம்ல, முதலாவதாக நீங்க செய்ய போற பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுல வச்சு நீங்க செய்ய வேண்டியது தினமும் காலை அதிகாலையில எந்திரிப்பீங்க பார்த்தீங்களா, அது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதற்குள்ள அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா சிறந்ததாக இருக்கும். அந்த நேரத்துல நீங்க எந்திரிச்சு மறந்துடாம உங்களுடைய, அதாவது குல தெய்வத்தை நினைச்சோ அல்லது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான், ஆனா தெய்வம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார், அவங்க நினைச்சோ ஒரு மந்திர சொற்களை சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய மந்திர சொற்களை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குலதெய்வம் இருக்கும். அப்படி நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மகாலட்சுமியை வேண்டி கூட தாராளமா சொல்லலாம். மகாலட்சுமி மந்திரம் நானே சொல்றேன். இதை நீங்க காலை பொழுது எழுந்துச்சு சரியா ஒரு மூன்று முறை சொன்னாலே போதும்.
மகாலட்சுமி தாயே வருக, ஐஸ்வர்யம் தருக. மகாலட்சுமி தாயே வருக, ஐஸ்வர்யம் தருக. மகாலட்சுமி தாயே வருக, ஐஸ்வர்யம் தருக. இது எப்ப சொல்லணும் அப்படின்ற போது உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய கதவை நீங்க திறப்பீங்க பாத்தீங்களா, அந்த திறக்கிற நேரத்துல சொல்லிட்டு நீங்க திறந்தாலே போதுங்க. சொல்லாம திறக்காதீங்க, சொல்லிக்கிட்டே திறங்க. அதாவது திறந்துட்டு சொல்லாம, திறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லாம சொல்லிக்கிட்டே திறந்தீங்களே போதும். சத்தமா சொல்லணும் அவசியம் இல்லை. உங்களுடைய மனசுல உங்களுக்கு மட்டும் கேட்கிற அளவுக்கு நீங்க சொன்னாலே போதும். நிறைய நபர்கள் மந்திர சொற்கள் சொல்லணும்னா சத் கத்தி சத்தமா சொல்லணும், எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி சொல்லணும்னு நினைப்பாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி இந்த ஒரு மந்திர சொல்ல சொன்னாலே போதுமானதாக இருக்கும். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் முழுவதுமாக தீர்வதற்கு இந்த ஒரு மந்திர சொல் அப்படின்றது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஆனா இன்னொரு ஒரு விஷயம் பரி ரெண்டு பரிகாரத்தை சொல்லியிருந்தோம். முதலாவது நீங்க மந்திர சொல் சொன்னீங்க சாமி, ரெண்டாவது ஒரு பரிகாரம் சொன்னீங்க, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவது ரொம்ப எளிமையான விஷயம் தான். உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்லுங்க. சரியா சொல்லணும்னா வருகின்ற இந்த நம்ம சொன்னோம்ல டேட்டு டிசம்பர் முப்பதாம் தேதி, அது எனக்கு தெரியுமா இருக்கு, அமாவாசை நாள் அன்னைக்கு இருக்குது. அமாவாசை நாட்களில் நம்ம ஒரு பரிகாரம் செய்றோம், ஒரு வேண்டுதல் வேண்டுறோம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க நம்மளுடைய குலதெய்வத்தையும் பித்திருக்களுடைய சாபத்தையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட நாட்களில் நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க முழுக்க முழுக்க நன்மைகளையும் கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்த்து நன்மை பெறக்கூடியதாக மாற்றி அமைக்கும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்க